வணக்கம். Solvanam சென்ற வார ஏஐ தினேஷ், ரவி, விவேக், வருக வருக. முதல் கேள்வி, சென்ற வாரத்துல உங்களை கவர்ந்த செய்தி எது? என்ன புதுசா பயன்படுத்தினீங்க? என்ன கத்துண்டீங்க? தினேஷ்.
கண்டிப்பா நன்றி. எல்லாரையும் திரும்பி பார்க்க ரொம்ப சந்தோஷம். So last week mega event Google Next அப்படின்னு சொல்லணும். கூகுள் நெக்ஸ்ட்ல வந்து சுந்தர் பிச்சை, குரியன் ரெண்டு பேரோட அட்ரஸ், கீ நோட் அட்ரஸோட அருமையா இருந்துச்சு. அது தவிர வந்துட்டு நிறைய விஷயங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப கவர்ந்தது ரெண்டு. ஒன்னு வந்து அயன்வுட் டிபியூ அப்படின்னு சொல்றது. ஸோ நீங்க வந்து என்விடியா ஜிபியூஸ் கேள்விப்பட்டீங்க. டிபியூங்கிறது வந்து டென்சார் ப்ரோசஸிங் யூனிட் அப்படிம்பாங்க. ஸோ இது என்னன்னா, இது ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ரோசஸிங் யூனிட், இன்ஃபரன்ஸ்க்காக யூஸ் பண்ற ஒரு ஒரு டேர்ம் தான் டென்சார் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம two by two matrix matrix டேபிள்ஸ்லாம் பார்த்துருப்போம். டேட்டா வந்து வெக்டார் டேபிள் பார்த்துருப்போம், two by two matrix, three by three matrix எல்லாம் பார்த்துருப்போம். இது வந்து மல்டி டைமென்ஷனல் இருந்துச்சுன்னா அதை டென்சார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டென்சார் அப்படிங்கிற விஷயத்த வந்து எவ்வளவு சீக்கிரமா ப்ராசஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறது தான் இந்த இந்த டிபியோட இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ வந்து நாம இதுக்கு முன்னாலே பேசியிருக்கோம், ஏஐல வந்து ப்ரீ ட்ரைனிங் ரொம்ப முக்கியம், இன்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது முக்கியம், தகவலை வந்து லேபிளிங் பண்றது ரொம்ப முக்கியம். அந்த ப்ரீ ட்ரைனிங்க்கு வந்து இந்த டிபியூஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து அதோட செவன்த் ஜென்ரேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அமேசிங் ஸ்பீட், இது வரைக்கும் வந்ததுலேயே வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி டைம்ஸ் ஸ்பீடர் ஃபாஸ்டா இது வந்து ப்ராசஸ் பண்ணக்கூடியது. எக்ஸா ஃபிளாப், டி ஃபிளாப்ஸ் அப்படின்லாம் சொல்லக்கூடிய வந்து billions and trillions of amounts of data வந்து இது ப்ராசஸ் பண்ணக்கூடிய இந்த அயன்வுட். ஸோ இது வந்து பெரிய விஷயம். என்ன இதுல ஒரே ஒரு குறை என்னன்னா, இது வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து கூகுளோட கிளவுட்ல மட்டும்தான் அந்த சிப்ஸ் இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க வேற கிளவுட் ப்ரொவைடர்ஸ் கிட்ட இருந்தீங்கன்னா அது யூஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் அமேசான் வச்சிருப்பாங்க, அசூர் வச்சிருப்பாங்க, அங்க இன்னும் அது அவைலபிள் இல்லை. ஸோ இந்த டிபியூஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஸோ ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ்னு வச்சுக்கலாம். கூகுள் அவங்களோட இவெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் இதுக்கு வந்து ரெண்டு விதமா நடக்கலாம். ஒன்னா வந்து இந்த டிபியூ மிஷின்ஸ் அயன்வுட்டையே வந்துட்டு Google can make it available for Azure and A W S, or ஏடபிள்யூஎஸ்கே ஏற்கனவே இன்ஃபரன்ஸ் சிப்ஸ் இருக்கு, என்விடியாக்கு இன்ஃபரன்ஸ் சிப்ஸ் இருக்கு. Nvidia is very popular for interoperability across clouds. So அவங்க அவங்களோட விஷயத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். ஸோ அது நம்பர் ஒன்னு. ரெண்டாவது வந்து லாஸ்ட் வீக் வந்து விவேக் வந்து எம்சிபி பத்தி அருமையா பேசிட்டு இருந்தாரு, கான்டெக்ட் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லிட்டு மாடல் கான்டெக்ட் புரோட்டோகால் பத்தி. ஸோ இந்த வாரம் வந்து கூகுள் வந்து சிமிலர் டு that protocol வந்து A to A, agent to agent protocol அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏஜென்ட் ஏஐ பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஸோ ஏஜென்ட் ஏஐ அப்படிங்கிறது என்னன்னா, தன்னிறைவோட ஒரு டாஸ்க் எடுத்து அதுவே பண்ண முடிக்க முடியும். ஸோ அதுக்கு விவேக் சொன்ன எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா, ஒரு காரியதர்சி மாதிரி நீங்க வந்து அந்த ஏஐ ஏஜென்ட் கிட்ட வந்துட்டு எனக்கு வந்து என்னோட நான்கு நண்பர்களோட இல்லை ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட ஹோட்டல் ரிசர்வேஷன் பண்ணி கொடுன்னா அதுவே எல்லா மற்ற மாடல்ஸ் கூட எல்லாம் பேசி ரிசர்வ் பண்ணி அவங்களோட கேலண்டரையும் புக் பண்ணி ஹோட்டலுக்கு செய்தி அனுப்பிட்டு எல்லாமே செய்தியெல்லாம் பண்ணிட்டு அந்த புக்கிங் வந்து ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட், ஒரு காரியதர்சி மாதிரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து என்ன முக்கியம்னா, பல ஏஜென்ட்ஸ் இருக்கும். ஸோ ஹோட்டலுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கும், ஒரு புக்கிங் சைட்டுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கும், கேலண்டருக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் எம்சிபி அப்படிங்கிறது வந்து ஒரு அடாப்டர் மூலியமா அது கூட பேசிக்க முடியும், ஒன்னோட ஒன்று பேசிக்க முடியும். ஏ டு ஏ டெக்னாலஜி வந்து அதே மாதிரி கூகுள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா சிமிலர் டெக்னாலஜி, கொஞ்சம் சின்ன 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 நுவான்சஸ் இருக்கு. பட் ஒரிஜினல் என்ன பார்க்க போனீங்கன்னா இதே மாதிரி ஏஜென்ட் வந்து தானே ஒரு அட்டானமிக், அதாவது தன்னிறைவான ஒரு செயல் எடுத்துட்டு இன்னொரு ஏஜென்ட் கூட கண்டுபிடிச்சு அது என்ன வேலை செய்யும்னு கண்டுபிடிச்சு அது கூட பேசி தங்களுக்குள்ளே பேசிக்கும். ஸோ நீங்க இது பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஒரு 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 தனிப்பட்ட தனி மனிதர்களாக யோசிச்சீங்கன்னா, நீங்க ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க யாருகிட்ட எல்லாம் அந்த வேலை கரெக்டா நிகழ்த்த முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட எல்லாம் அதுவே தன்னோட தன்னை பேசி அந்த வேலையை நிறைவுபடுத்தி நம்ம கிட்ட கொடுத்துரும். ஸோ நீங்க அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸைட்டிங் டெக்னாலஜி. ஸோ அகெயின் இது வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க டெவலப்பர் கிட்லையும் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எல்லா கோடிங் இதெல்லாம் இன்டர்ஃபேஸஸ் எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர் அதை வந்து பண்ணி நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து ரெடிட்லையும் சரி, கோராலையும் சரி, ஸ்லாஷ் டாட்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்லையும் ரொம்ப பாப்புலரா பேசிட்டு இருக்கு. பட் இது ரெண்டும் டெக்னாலஜியும் தான் இன்னும் முக்கியமா இருக்கு. அது தவிர நிறைய கூகுள் நெக்ஸ்ட்ல வந்தாலும் வந்து என்ன வந்து இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப அதிகமா கவனிச்சுன்னு நினைக்கிறேன். ஏஐக்கு வந்து இது ரெண்டுமே அடுத்த லெவலுக்கு முன்னெடுத்து செல்றதா இருக்கு. போன வாரத்துல இந்த வாரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர லீப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Google Next வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏஐ வேர்ல்ட்ல வந்துட்டு போன வாரம் நடந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதோட ஒவ்வொரு செய்தியை எடுத்து எடுத்து பிரிச்சு பிரிச்சு மேய்ஞ்சு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம் நினைக்கிறேன் பாலாஜி.
நிச்சயமா, நிச்சயமா. அந்த நாலு மணி நேர வீடியோ ரெக்கார்டிங் இப்பதான் பார்த்து முடிச்சேன். நீங்க சொன்னது, நீங்க வ- முதல்ல சொன்னது அவங்க அந்த நாற்பதுன்னு போட்டது வந்துட்டு ப- பிரமிப்பா இருந்தது. ஆனா ஒன்றும் புரியல. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விலாவாரியா பேசுறோம். அதை நம்ம மக்களுக்கு தொடர்ச்சியா பேசுவோம். ஆஹ் விவேக், இவர் வந்துட்டு ஏஜென்ட்டே எல்லாம் பண்ணுங்கிறார். நீங்க அதே மாதிரி வேற ஏதோ ஒண்ணு ப- பண்ண முடியும்னு நீ- நீங்க சொன்ன மாதிரி ஞாபகம். இப்போ கோடிங்க்கும் இவங்கெல்லாம் வந்துட்டாங்களா? ஏஜென்ட் வந்துட்டாங்களா? வைப் கோடிங்னா என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம மியூசிக்கில் தான் வைப் பார்த்துருக்கோம், இப்போ கோடிங்க்கு வந்துருச்சு. ஆம், அஹ் நான் தினேஷ் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, இப்போ ஏஜென்ட்ஸ் எல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஏஜென்ட்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுது, ஆனால் அந்த ஏஜென்ட்டே உருவாக்குறதுக்கு ஒரு கோடிங் நம்ம எழுதி தானே ஆகணும். ஆஹ் அதையுமே ஆட்டோமேட் பண்ணால் என்னங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இப்போ வந்துடுச்சு ஏஐ ஃபீல்டில். அதுக்கு பேர் தான் Vibe Coding அப்படின்னு சொல்கிறாங்க. Vibe Coding அப்படிங்கிறது என்னென்னா, ஏஐ கோடு எழுதும் நமக்கு ஆக்சுவலாக ஒரு நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி ஆஹ் அதுவே வந்து ஒரு கோடு வந்து ஜென்ரேட் பண்ணும். ஆக்சுவலாக இந்த டே இந்த டேர்ம் வந்தே ஒரு ரெண்டு- ஒன்றரை மாதம் தான் இருக்கும் ஆக்சுவலாக. இவர் ஆண்ட்ரூ ஆண்ட்ரே கர்பாத்தி இருக்கார் இல்லையா, ஸோ எக்ஸ் டெஸ்லா ஹெட், இவர் ஓப்பன் ஏஐயோட கோ ஃபவுண்டர், அவர் தான் இதை வந்து டேர்ம் பண்ணார் ஆக்சுவலாக. ஆக்சுவலாக என்ன சொன்னார்னா, the hottest new programming language is இங்கிலீஷ்னு சொன்னார். ஆக்சுவலாக நம்ம வந்து ஜாவா பைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, the hottest programming language is English. English தெரிஞ்சால் நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணிடலாம். அதுதான் இந்த வைப் கோடிங்கோட இது ஃபியூச்சர் எப்படி வரப்போகுது அப்படின்னு. நம்ம முந்தியெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உருவாக்கணும்னா நம்ம வந்து இது வந்து வாய்ஸாகவும் இருக்குது, இப்போ டெக்ஸ்ட்டாகவும் வருது. ஸோ வாய்ஸ்லேயும் நம்ம கேட்டுக்கலாம். இப்போ கர்சர் மாதிரி எடிட்டரில் வந்து இல்லைனா ஒரு வின்சர்ஃபில் வந்துட்டு நம்ம வாய்ஸ்லேயே நமக்கு தேவையானதை கேட்டுச்சுன்னா அது கோடிங் வந்து பண்ணி கொடுத்துரும் நமக்கு. இது என்ன அப்படின்னா, ஒரு அந்த அந்த ரோல், நம்மளோட அந்த ஐடி ரோலையே ரீடிஃபைன் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். பொதுவாக மேனுவல் கோடர் அப்படின்னு தான் ஒரு டெவலப்பர் அப்படிங்கிறது இல்லாமல் ப்ராம்ப்ட் டிசைனர், ரிஃபைனர் அப்படிங்கிற ஒரு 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 டேர்ம்ஸ்க்கு வந்து உருவாகும். உதாரணமாக இப்படி ஒரு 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 சென்டென்ஸில் நீங்கள் அடிக்கலாம், எனக்கு ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் ஓப்பன் பண்ணி கொடு with single sign off login வந்து கொடு அப்படின்னு சொல்லி. அது வந்து அது ஸோ ஒரு ஒரு ப்ரோக்ராமிங் அந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். ஒரு வெப்சைட் ஒன்று உருவாக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவைப்படும்? அதுக்கு ஒரு ஒரு லைப்ரரிஸ் தேவைப்படும், அதுக்கு ஒரு யூசர் இன்டர் இன்டர்ஃபேஸ் தேவைப்படும், அதுக்கு ஒரு சர்வர் தேவைப்படும், அதுக்கு ஒரு டேட்டாபேஸ் தேவைப்படும். இது எல்லாமே அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக பார்த்து எல்லாமே அது நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்பப்போ நமக்கு வந்து ச சில எடிட்டர்ஸ்லாம் வந்து மேனுவலாக கேட்கும், இது ஓகேயா, இங்கே இன்ஸ்டால் பண்ணலாமா, இங்கே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே வந்து சில இன்னொரு எக்ஸ்டர்னல் டூல்ஸோட வச்சு அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிப்ளாயும் பண்ணிடும். என்னென்னா ஒரு அமைச்சர் ப்ரோக்ராம்ஸ் வந்து ப்ரோக்ராமர்ஸ் வந்து ஒரு ஆப்பெல்லாம் வந்து ஒரு டீப் டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாமல் க்ரியேட் பண்ணிடலாம். அகெயின் அதுக்கான ரிஸ்க்கும் இருக்குது ப்ரோக்ராமிங் தெரியாமல் இருந்தால், பட் அதை பண்ணிக்கலாம். அன்னைக்கு இவங்க ரவி வந்து அழகாக குரூப்பில் சொன்னார் இல்லையா, நம்ம வந்து what we வாண்ட்டுங்கிற அந்த சினாரியோ போய் you know how to build அப்படிங்கிற மாதிரி இருக்குது. What to பில்டுலேருந்து இப்போ how to build அப்படிங்கிறது அதை நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன் ஆக்சுவலாக.
மாத்தி மாத்தி சொல்லிட்டீங்க. அதாவது how to பில்ட்னு தெரியவே வேணாம், what to பில்டுன்னு கவனப்படுத்தினா போதும். ஆ.
கவனப்படுத்தினா போதும், அந்த மாதிரி இருக்கு. அது இது நிறைய ஆக்சுவலாக இப்போ இப்போ எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இவர் Kevin Rose, New York Time journalist இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணார்னா lunch box but lunch box buddy அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணிருக்காரு, வெறும் Vibe Coding வச்சு. அவருக்கு ப்ரோக்ராமிங் எல்லாம் எதுவுமே தெரியாது, அவர் வந்து ஜேர்னலிஸ்ட்டு, ஆனால் அவரே கிரியேட் பண்ணிட்டார் சாஃப்ட்வேர் ஃபார் ஃபார் ஒன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுட்டு. ஆனால் என்னென்னா இதில் இதில் வந்து நிறைய நிறைய ரிஸ்க்கும் இருக்குது அதில். ஆனால் ஒய் காம்பினேட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சீட் ஃபண்டிங் அதை இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ninety five percent of start ups, A I start ups வந்து Vibe Coding யூஸ் பண்ணுறாங்கிறாங்க ஆல்ரெடி. ஸோ பிஸ்னஸ் இன்சைடர்ஸும் அதான் சொல்கிறாங்க, இது வந்து it's going to be a very buzz word in the Silicon Valley அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதில் நிறைய சேலஞ்சஸஸ் இருக்குது. இப்போது சிமன் வேல் வில்சன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அது வந்து ஏஐ Vibe Coding நம்ம சொல்லக்கூடாது, அதை ஜஸ்ட் ஒரு அசிஸ்டன்ட் கோடிங் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நிறைய அதில் வந்து செக்யூ Security வல்னரபிலிட்டி, நமக்கு அக்கௌண்டபிலிட்டி ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? அதை வந்து அது வந்து ப்ரொடக்ஷனுக்கு மூவ் பண்ணுற ஒரு கோடாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், அது எல்லாமே ஃபியூச்சரில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம் ஆக்சுவலாக. அதுவும் இல்லாமல் வந்து அதுவாக வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் இப்போதைக்குள்ளே பண்ணுது. சில இன்னும் சில கிரே ஏரியாஸ்லாம் இருக்குது, அது வந்து இன்னும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இதுவே ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் தான் இந்த ஃபீல்டில். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் தெரிஞ்சவங்களுக்கு இது ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ப்ரோக்ராமிங் தெரியாதவங்களுக்கு இது ஈஸியாக ஒரு இப்போ ஒரு வீக்கெண்டில் வந்து நீங்கள் ஒரு ப்ரோட்டோடைப் டிசைன் பண்ணுறேன்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன், அது குயிக்காக உட்காந்து ஒரு ஒரு மண்டே மீட்டிங் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு ப்ரோக்ராமர்ஸ் எல்லாம் கால் பண்ண வேண்டாம். ஒரு ஒரு அழகாக ஒரு பை சார்ட் போட்டு ஒன்று ஒரு இல்லைன்னா ஒரு ஒரு பார் சார்ட் போட்டு ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே நீங்கள் அடித்து அதை முடிச்சிடலாம். நிறைய எஜுகேஷனில் வந்து ஐ ட்ரிபிள் இ ஸ்பெக்ட்ரம் அவங்க ரிப்போர்ட்ஸ் அவங்க அவங்க நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து இப்போது Vibe Coding வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு போட்டிருக்காங்க. இன்னொன்று இதுக்கு வந்து என்னென்னா democratise the programming language, democratising the software creation. இது வரைக்கும் வந்து ஒரு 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 லீனியராக போயிட்டு இருந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், நீங்கள் to go to the college, learn the degree, எல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அப்படி கிடையாது. It's just matter of interest, யாருனாலும் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு டெமோக்ரட்டைசேஷன் வந்து இதில் வந்துருச்சு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போதைக்குள்ள இதுதான் அதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி கர்சர் அண்ட் வின்சர்ஃப் தான் இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டூல்ஸ் இப்போதைக்கு அதில்.
நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ற வேர்டு டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை.
யா,
ஸோ அதை நோக்கி அடுத்த பாய்ச்சல். அருமை.
நன்றி நன்றி. ஆஹ் இதை குறித்து நிறைய பேசணும். ஏன்னா முக்கியமா Google Nextல இதை பத்தி ஒரு அருமையான டெமோ ஒன்று ஓ ஓட்டினாங்க. ஏஜென்ட்டே பல்வேறு ஏஜென்ட்டை தானே கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி. இன்னும் அது ஃபுல்லா இதுக்கு வரல, ப்ரொடக்ஷனுக்கு வரல. கோட் அசிஸ்ட்னு ஒன்று ட்ராவல் ஏஜென்ட் கிரியேட் பண்ணுது, புக்கிங் ஏஜென்ட் கிரியேட் பண்ணுது, ஆஹ் அதுக்கப்புறம் credit card processing, voice to text எல்லாத்தையும் அதுவே பண்ணிக்குது. எப்படி பண்றாங்கங்கிறத அவங்க ரொம்ப அழகா காமிச்சாங்க. நீங்க ஒரு அருமையான பிக் பிக்சர் கொடுத்தீங்க. நம்ம இதை அது- அதுக்குள்ள யூஸ் கேஸ் மற்றும் அதை எப்படி எல்லாம் பயன்படுறதுங்கிறத பத்தி விரிவா பேசுவோம். டு ரவுண்ட் it up, வாங்க ரவி. ஆஹ் அஹ் ஒருத்தர் Vibe Coding பத்தி பேசிட்டார், ஒருத்தர் Google Next பத்தி பேசிட்டார். நீங்க சென்ற வாரத்துல எது முக்கியமா நீங்க கருதுறீங்க? எ- என்ன புதுசா கத்துண்டீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னது நிறைய கற்றுட்டேன் நான். இப்போ விவேக், நான் Vibe Coding நிறைய கற்றுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் சொன்ன விஷயங்கள் எனக்கு பல புது விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள நிறைய ஃபாலோ அப் பண்ணணும். Thank you so much. நான் பார்த்ததுல வந்து நான் ரொம்ப க்ளோஸ் அந்த ஓப்பன் ஏஐயோட குரூப்பை நான் பார்த்துருக்கேன். இப்போ கூகுளில் என்ன பண்ணாங்கன்னு தினேஷ் சொன்னார் இல்லையா? இப்போ ஓப்பன் ஏஐல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த வாரம், போன வாரம் கூட இல்லை, இந்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை திடீர் திடீர்னு புது ரிலீஸ் போடுறாங்க. ஸோ நான் மண்டே அன்னைக்கு அவங்க போட்ட ரிலீஸை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு வேற ரிலீஸ் போட்டாங்க. நான் அதை சுருக்கமாக சொல்ல பார்க்குறேன். அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓப்பன் ஏஐல அவங்களுடைய சாட் ஜிபிடியில் இப்போ என்டர் பண்ணீங்கன்னா அதில் டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணுற மாடலுக்கு பேர் ஃபோர் ஓ அப்படின்னு பேர், ஃபோர் ஓ ஃபோர் மினி அப்படின்னு. அதுக்கு பதிலாக இப்போ ஃபோர் பாயிண்ட் ஒன்னு ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை இப்போ ஒரு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏபிஐக்காக மெயினாக. இதில் என்ன இதில் அதாவது இது மெயினாக இது வந்து developers and app developers A P I அவங்களுக்கு தான் இது இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் ஒரு இன்ஜினியரிங் சைடில் இதில் சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் இருக்குது. நான் சுருக்கமாக சொல்கிறேன்னா இதில் என்ன புது விதமான எண்ணத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. நம்பர் ஒன் வந்து கான்டெக்ஸ்ட் விண்டோ, அதாவது சூழல் வரம்புன்னு வேணால் சொல்லலாம். How far an L L M can look back into a text. முன்னாடிலாம் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாக்குமெண்ட்டை கொடுத்து அதில் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஒரு பெரிய டாக்குமெண்ட் ஆகிட்டேன்னா இது மறந்து போயிடும். இந்த சின்னது பழசு என்ன கேட்டிங்கன்னா இந்த கான்வர்சேஷன் ஆரம்பத்தில் என்ன சொன்னோங்கிறதே மறந்துடும். அது அப்புறம் என்ன ஆச்சு, ten thousand, twenty thousand, hundred and twenty eight thousand window இருந்தது. இப்போ ஒரு மில்லியன் விண்டோவை மாற்றிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது புத்தகங்களுடைய டெக்ஸ்ட்டை உள் பதிப்பித்து எங்கே வேணால் கேள்விகள் கேட்கலாம் நீங்கள் அதில். இதை இதை எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னா நீடில் இந்த ஹேஸ்டாக் டெஸ்ட்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய டாக்குமெண்ட் ஒன்று எடுத்துட்டு அதில் சும்மா இப்போ வந்து ஒரு ஒரு டால்ஸ்டாயோட வார் அண்ட் பீஸ் நாவல் இருக்குன்னு வச்சுப்போம். அது நடுவில் திடீர்னு ஒரு தமிழ் சென்டென்ஸை கொண்டு போய் போட்டுற வேண்டியது. இல்லை இங்கிலீஷ்லேயே வந்து ஒரு அன்ரிலேட்டடாக டால்ஸ்டாய் எழுதாத ஒரு லைனை கொண்டு போய் போட்டுறது. போட்டுட்டு இந்த எல்எல்எம்ட்டு இந்த ஹோல் பேசேஜை கொடுத்துட்டு இந்த ஹோல் புக்கில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அன்யூஷுவலாக ஏதோ இருக்கா பாருன்னு கேட்க வேண்டியது. அது என்ன பண்ணும், அது அப்போ ஃபுல்லாக படிக்கணுமே. அது அது படித்து அதோட நினைவில் நிறுத்தி தான் அதால் சொல்ல முடியும். அதுக்கு டெஸ்ட், அது நீடில் இந்த ஹேஸ்டாக் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ அது எல்லாமே பாஸ் ஆகிடுச்சு. இந்த four point one passes it very well. அது ஆரம்பத்தில் இருந்தாலும் நடுவில் இருந்தாலும் கடைசியில் இருந்தாலும்லாம் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த கான்டெக்ஸ்ட் விண்டோ இன்க்ரீஸ் பண்ணி ஒரு முழுமையாக பயன்படுத்த முடியும். பெரிய அது வந்து இதுவும் ரெவல்யூஷனரி. அப்படின்னா என்னன்னா, ஒரு லைப்ரரியில் உள்ள ஒரு ஒரு ஷெல்ஃபில் புக் ஷெல்ஃபில் உள்ள இருபது புத்தகங்களுடைய கண்டென்ட்டை உள்ளே கொடுத்து நீங்கள் அதில் கிராஸ் கொஷின் கேட்கலாம். இது வந்து ஒரு பெரிய பெரிய இதுதான் அது நம்பர் ஒன். ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோயிங், அதாவது வழிமுறைகளை சொன்னபடி பின்பற்றல். நான் அதை வந்து வழி என்ன வார்த்தை போடலான்னு பார்த்தேன், இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோயிங்னா சொன்னபடி கேடு அப்படின்னு. அதாவது இப்போ நார்மலாக ஒரு எல்எல்எம்ல வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு விஷயம் கேட்டீங்கன்னு வச்சுங்க. எனக்கு வந்து இப்போ இந்த இந்த ஆர்டிக்கல் இருக்கு, இது எனக்கு சுருக்கமாக சொல்லிக் கொடு, இதில் வந்து பொதுமக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை மட்டும் எனக்கு எடுத்து கொடு, இந்த ரிசல்ட்டை வந்து ஒரு புல்லட் பாயிண்டட் லிஸ்ட்டாக கொடு, ஹை சப்டைட்டில்ஸ் கொடுன்னு ஏழு விஷயம் கேட்டுட்டீங்கன்னா ஃபோர் ஓவாக இருக்கட்டும் இல்லை வேறு ஜெமினியாக இருக்கட்டும் வேறு வேறு அதர் மாடியூல்ஸ்லாம் வந்து மாடல்ஸ் என்ன பண்ணும், அதில் நீங்கள் எட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அது நாலு தான் ஞாபகம் வச்சுட்டு பண்ணும், மிச்ச நாளை மறந்துடும் அது. இப்போ அவங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோவிங்கில் என்ன பண்ணியிருக்காங்க, வழிமுறைகளை தெளிவாக பின்பற்றல்ங்கிறத வந்து ட்ரை அதுக்காகவே ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே சில புது பெஞ்ச் மார்க்ஸ் என்று சொல்லக்கூடிய, பெஞ்ச் மார்க் அப்படின்னா அளவீட்டு முறைகள்னு சொல்லலாம், இல்லை அளவுகோல்கள் க வச்சிருக்காங்க. Specific measurements to evaluate a particular type of performance quality பண்ணிட்டு இவங்க இதுக்கெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஒரு கான்டெக்ஸ்ட் விண்டோலேருந்து எடுக்கிறது, ஹேஸ்டாக் டெஸ்டிங்கு, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோயிங் எவ்வளோ நல்லா பண்ணுதுன்னு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் என்னை பொறுத்தவரையில் ரொம்ப முக்கியமான விஷயம், large context window and instruction following. இதில் என்னன்னா பொதுவாக ஆனால் பெரிய விஷயம் என்னன்னா ஜிபிடி ஃபோரோவை விட விலையை குறைச்சிருக்காங்க இருபத்தஞ்சு பர்சன்ட். டெவலப்பர்ஸ் வந்து இப்போ இப்போ நான் ஒரு ஆப் டெவலப் பண்ணுறேன்னு வச்சுங்க, எனக்கு வந்து ஒரு முன் முந்நூறு சேனல் இல்லை இரநூறு சேனலுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. யூடியூப்ல பார்க்கறதுக்கு வேற வேற எல்லாரும் பண்ணியிருப்போம், அது பரி பார்க்குறோமா இல்லையான்னு தெரியல. யூடியூப்ல நமக்கு என்ன கொடுக்குதோ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம ஒரு ஆப் ஒன்று டெவலப் பண்ணி ஏஐ மூலமாக ஒரு ஆப் டெவலப் பண்ணி இந்த முந்நூறையும் டெய்லி காலையில் அவங்க என்ன புது வீடியோ போட்டிருக்காங்கன்னு பார்த்து எனக்கு அதில் எது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்த்து அதை நீ படித்து ஃபுல்லாக மல்டி மாடல் வேறு அதை பூரா படித்து பார்த்துட்டு அதுலேருந்து எனக்கு ஒரு துணுக்குகளை மட்டும் எடுத்து ஒரு கட் வீடியோவை கட் பண்ணி எனக்கு எடிட் பண்ணி கொடுன்னா நான் ஒரு ஆப் டெவலப் பண்ணலாம். இப்போ அது நினச்சி பாருங்க. இப்போ வந்து அது நான் ஆப் டெவலப் பண்ணி நான் அப்ளை பண்ணேன், எத்தனை பேர் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க? Because YouTube எதை அனுப்புறானோ அதுக்கு வெயிட் பண்ணாமல் என்னுடைய டேஸ்ட்க்கு ஏற்றாப்புல நான் அதை டியூன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுற ஆப் டெவலப்பர்ஸ்க்கு இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் கோடிங்கில் வந்து இது அடுத்த லெவலில் எட்டிருக்கு. இதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் டெஸ்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த four point one becomes the basic thing available under open A I. இதை சொல்லிட்டே இருக்கும்போது இன்னைக்கு என்ன பண்ணாங்க அவங்க, ஓ த்ரீ ஓ ஃபோர் மினின்னு ரெண்டு புது மாடல் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன் வந்து நான் ரீசனிங் மாடல், அதாவது சிந்தித்து பதில் சொல்லும் மாடல் அல்ல, அதுவே புத்திசாலியாக இருக்கு. இந்த ஓ த்ரீ ஓ ஃபோர்லாம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதை அதுக்கு பிளான் பண்ணி பல விதங்களில் யோசிச்சு பார்த்து சரி பார்த்து ஆன்சர் பண்ணக்கூடிய திங்கிங் மாடல். இது மெயின் என்ன சொல்றாங்கன்னா, அறிவியல் வளர்ச்சிக்கு புது கருத்துக்களை உருவாக்கக்கூடிய முதல் மாடல்னு சொல்லி ஓ ஃபோர் சொல்றாங்க. அதாவது இதுவரைக்கும் உள்ள மாடல்லாம் இருக்கிறதையே சேர்த்து ஒன்று கேட்டு, நீங்க கேட்குற கேள்விக்கு தொடர்புடைய ரெண்டு பதில்களை எடுத்து அது ரெண்டுக்கு நடுவில் ஒரு மாதிரி இன்டர்பிளேட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குது. கோடிங் கூட அப்படிதான் பண்ணுது அது.
ம்.
ஆனா இப்ப இருக்கிற இந்த ரீசனிங் மாடல்லாம் என்ன பண்ணும், அதை செஞ்சு பார்த்து சரி பார்த்து திங்க் பண்ணி பார்த்து புது ஐடியா கூட கிரியேட் பண்ணி கொடுக்குதுன்னு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபிசிக்ஸ் ஜேர்னலில் வந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெரிய கஷ்டமான ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியாத நான் தவிர்த்த ப்ராப்ளத்தை ஓ த்ரீ மினி ஹையை வச்சு நான் டிஸ்கஸ் பண்ணி எனக்கு அது ஒரு புது இன்சைட் கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த விதத்தில் இந்த O three models are new breakthrough. இதுதான் எனக்கு கவர்ந்த விஷயங்கள்.
சூப்பர், அருமையா இருந்துச்சு.
அற்புதம், அற்புதம். சொல்லுங்க.
ஒரு விஷயம் இதுல எனக்கு அது என்னன்னா, இந்த டீப் சீக் வந்தப்ப வந்து எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்ப இந்த இந்த லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ல பாக்குறோம், ஒண்ணு வந்து விலை குறைப்பு.
ம்.
டீப் சீக் வர்றதுக்கு முன்னால எல்லாரும் வந்துட்டு எல்லாமே விலை ஏறிட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ டீப் சீக் வந்த பிறகு புது மாடல்ல வந்துட்டு பிரைஸ் பர் இன்ஸ்ட்ரக்ஷன், பிரைஸ் ஒரு ஒரு ஏஐ மாடலோட விலை என்ன அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா கருதுறாங்க.
ஆமா.
அதை வந்து ஒவ்வொரு ரிலீஸ்லும் தெளிவுபடுத்துறாங்க, குறிப்பா சாட் ஜிபிடி ஓப்பன்.
ஆமா ஆமா
அதே மாதிரி ரெண்டாவது வந்துட்டு இந்த ரிசர்ச் அப்படிங்கிறது வந்துட்டு பெய்டா இருந்துச்சு. டீப் டீப் சீக் வந்த பிறகுதான் ரிசர்ச் மோடுன்னு வந்துச்சு.
ஆமா.
இப்போ அது வந்து கிராக் அதை ஓரளவுக்கு டெமோக்ரட்டைஸ் பண்ணாங்க, ஃப்ரீயா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜெமினி ஆஸ் யூஷுவல் இமீடியட்டா கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பிரிட்டி மச் இந்த ரிசர்ச் ஆர் டீப் திங்கிங் அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டா எல்லா மாடலையும் வந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப நல்ல அட்வான்டேஜ் நான் பாக்குறேன். அப்ப நீங்க சொன்னது அதை விட வந்துட்டு அதுவே வந்து கண்டுபிடிக்குதுன்னா கொஞ்சம் லைட்டா பயமா இருக்கு.
இல்ல, அதாவது நீங்க சொன்னது நல்ல பாயிண்ட் என்ன, டீப் ரிசர்ச்ங்கிறத வந்து இப்போ கூட பெய்டு தான்.
அது ம்.
அதாவது சாட் ஜிபிடில அது ஒரு பெய்டு வெர்ஷன்.
ம்.
நான் ரொம்ப நல்லா பண்ணுது, ரொம்ப தரவா பண்ணுது. அதாவது நீங்க என்ன கேள்வி வேணா கேட்கலாம், அது எல்லா வெப்சைட்டையும் ஆராய்ச்சி பண்ணி அறுபது எழுபது ஆராய்ச்சியிலையும் தொகுத்து கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது.
ம்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன்னே வந்து ரிசர்ச் பண்ணுது.
ரிசர்ச் பண்ண எக்ஸாக்ட்லி
ஆ மூணு மூணு நிமிஷத்துக்குள்ள ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தது. நீங்க சொல்றதுனால தான் அவங்க வந்து are pressurised to release all of these features at the base level itself. Yeah.
Exactly ஆமா. டீப் அதனால டீப் சீக் சைனாக்கு
ஃபியூச்சர்ல வந்து நீங்க ஒரு பேப்பர் ப்ரெடிக்ஷன் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா, அப்போ சாட் ஜிடிபி ஜிபிடியும் ஒரு கான்ட்ரிபியூட்டர் அதில் ஆக்சுவலாக.
இருக்கு. இப்பவே இப்ப அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் அதை ஒரு எடுத்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. புதுசா வந்த பேப்பர்கள்ல சில வார்த்தைகள் டெஃப்ட்லின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது நிறைய இருந்ததுன்னா சாட் ஜிபிடில தான் பண்ணிருக்க முடியும்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிருக்காங்க இப்போ. அந்த மாதிரிலாம் அந்த
ஆமா, அதே மாதிரி ஹைஃபன், லாங் ஹைஃபன் போடுதாம சாட் ஜிபிடி. நம்ம எல்லாரும் ஒரு ஸ்மால் ஹைஃபன் தான் நம்மளோட கீபோர்ட்ல நம்ம ரொம்ப யோ- யோசிச்சு இந்த லாங் ஹைஃபன் போட மாட்டோம், அது லாங்
<laughs>
அது
ஹைஃபன் போடுதான். இதெல்லாம் குறித்து நம்ம தொடர்ந்து பே- பேசுவோம் இன்னும் கொஞ்சம் விரிவா. இது வந்து வாசகர்களுக்கு ஒரு இதாக தான் வச்சிருந்தோம், அஹ் அறிமுகமா தான். நீங்க சொன்னதுல ரவி ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. ஒண்ணு வந்துட்டு முன்னாடி வந்துட்டு இதை பண்ணாத அப்படின்னு சொன்னா அதை வந்து கண்டுக்கவே கண்டுக்காது சாட் ஜிபிடி. நெகட்டிவ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம்னா don't use இந்த இது don't make up திங்ஸ்ங்கிறத விட பி ஆத்தென்டிக், இந்த மாதிரி நம்ம பாசிட்டிவா சொல்ல வேண்டி இருக்கும். இப்போ அதை வந்து ஃபோர் டாட் ஒன் எடுத்துட்டாங்க. நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது
இது மனித நீங்க சொன்ன எனக்கு சுரு- சுருக்கமா ஞாபகம் வருது. மனித மனம் அப்படிதான் அப்படின்னு.
ஆஹ்
அதாவது இந்த மருந்தை குடிக்கும்போது குரங்கை நினைக்காதேன்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு தடவை அதை குடிக்க வரும்போதும் குரங்கு ஞாபகம் தான் வரும்.
அப்பதான் குரங்கு ஞாபகம் வரும் அதிகமா.
Mind has mind has no mechanism to be free from nothing, right? அது நத்திங் ஒரு க- உருவமாக வச்சு தான் அது செய்ய முடியும் அப்படின்னு. பட்
அதை பத்தி நான் ஓஷோ நிறைய எழுதியிருக்காரு நினைக்கிறேன். சோ ஓஷோக்குள்ள போயிட்டோம்.
<laughs>
நிச்சயமா. அதுக்கப்புறம் இவர் விவேக் சொன்ன ஏஜென்ட்ஸை பத்தி அவர் சொல்லியிருந்த போது, இல்ல Vibe Coding பத்தி அவர் சொல்லியிருந்த போது, கூகுள் நெக்ஸ்ட்ல அறுநூத்தோரு யூஸ் கேஸ் சொல்லியிருக்காங்க. ரியல் வேர்ல்ட்ல இன்று புழக்கத்துல ஏஐ எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கும் எ- எல்லாம் ஏஐ. அதை குறித்து நம்ம இந்த மூன்று விஷயங்களையும் இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள், அஹ் ஜப்பான்ல வந்துட்டு பலான படம் போட்டு ஏதோ ஏதோ யாரோ சிக்கல்ல மாட்டின்னு இருக்காங்க, இந்த மாதிரி சுவாரஸ்யங்களோட சென்ற வார ஏஐ ரேபிட் ஃபயரை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.